நீங்கள் காப்பி வாங்க வரிசையில நிக்கிறீங்கள், திரையை பார்க்காமலே கார்டை தேய்க்கிறீங்கள். அது $5 அல்லது 6ஆக இருக்கலாம். அது ஒரு பொருட்டல்ல என்றால் அது ஒரு சிறிய தொகை. பிறகு உங்கள் போனை பார்க்கும்போது ஒரு ஜோடி காலணியை விரும்புகிறீர்கள். உடனே வாங்குகிறீர்கள். சரியாக 3 நொடிகள் அது நன்றாக இருக்கிறது. பிறகு அந்த சந்தோஷம் மறைகிறது. கையில் ஒரு டிராக்கிங் நம்பரும் அதே பழைய வெறுமையும் தான் மிஞ்சுகிறது. நீங்கள் கடினமாக உழைக்கிறீர்கள். உங்கள் நேரத்தை விற்று வெள்ளிக்கிழமை சம்பளத்தை பெறுகிறீர்கள். அது ஒரு நிம்மதியை தருகிறது. ஆனால் திங்கட்கிழமைக்குள் அந்த நிம்மதி போய்விடுகிறது. வீட்டு வாடகை ஒரு பங்கை எடுக்கிறது. கார் தவணை ஒரு பங்கை எடுக்கிறது. நீங்கள் எப்போதோ மறந்து போன சந்தாக்கள் ஒரு பங்கை எடுக்கின்றன. வாழ்க்கை இவ்வளவுதான் என்று உங்களை நீங்களே தேற்றிக் கொள்கிறீர்கள். வேலைப்பளுவின் காரணமாக இது எனக்கு தேவை என்று நியாயப்படுத்துகிறீர்கள். ஆனால் ஆழமான ஓரிடத்தில் இந்த கணக்கு இடிக்கிறது என்பது உங்களுக்கே தெரியும். நீங்கள் ஒரு வாழ்க்கையை உருவாக்கவில்லை. நீங்கள் உங்களுக்கான ஒரு சிறையை தவணை முறையில் கட்டிக்கொண்டிருக்கிறீர்கள். இது உங்கள் தவறு இல்லை. உங்கள் பணத்தை செலவழிக்க வைப்பதற்காகவே இந்த உலகம் வடிவமைப்பட்டுள்ளது. ஒவ்வொரு விளம்பரமும் உங்கள் பாதுகாப்பின்மையை குறிவைக்கிறது. ஒவ்வொரு நோட்டிபிகேஷனும் உங்கள் சட்டை பைக்குள் நுழையும் ஒரு கை. அவர்கள் வசதியை விற்கிறார்கள், ஏனென்றால் வசதி விலை உயர்ந்தது. அவர்கள் அந்தஸ்தை விற்கிறார்கள், ஏனென்றால் அந்தஸ்து உங்களை ஓடிக்கொண்டே இருக்க வைக்கும். எதிரி விலைப்பட்டியல் அல்ல, எதிரி அந்த உந்துதல்தான். புதிதாக ஒன்றை வாங்கினால் நம் வாழ்க்கையே மாறிவிடும் என்று நம்புவதுதான் உண்மையான எதிரி. ஆனால் கசப்பான உண்மை இதுதான். பணக்காரர்களுக்கும் சராசரி மனிதர்களுக்கும் உள்ள வித்தியாசம் வங்கிக் கணக்கில் உள்ள எண்கள் அல்ல. சொத்து என்ற வார்த்தையை அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பதுதான். சராசரி மனிதர்களிடம் பணம் வரும்போது அதை எங்கே செலவழிக்கலாம் என்று பார்க்கிறார்கள். வெற்றி பெற்றவன் என காட்டிக்கொள்ள ஆடைகளை வாங்குகிறார்கள். பலம் வாய்ந்தவன் என உணர கார்களை வாங்குகிறார்கள். சமூகத்தில் அந்தஸ்துக்காக விருந்துகளை அளிக்கிறார்கள். நான் ஜெயித்துவிட்டேன் என்று உலகுக்குச் சொல்ல பணத்தை செலவழிக்கிறார்கள். பிறரின் கைத்தட்டலுக்காக தங்கள் சுதந்திரத்தை விற்கிறார்கள். பணக்காரர்கள் இதற்கு நேர்மாறாக செய்கிறார்கள். பணக்காரனாக தெரிய அவர்கள் செலவழிப்பதில்லை, மறைந்து வாழ செலவழிக்கிறார்கள். அவர்கள் பொருட்களை வாங்குவதில்லை, நேரத்தை வாங்குகிறார்கள். ஒவ்வொரு பணமும் ஒரு விதை என்று அவர்கள் உணர்கிறார்கள். விதையை தின்றுவிட்டால் ஒரு முறை மட்டுமே ருசிக்கும். விதையை விதைத்தால் அது வாழ்நாள் முழுவதும் உணவளிக்கும். ஒழுக்கம் என்பது ஆசையை அடக்குவது அல்ல, அது ஒரு தொலைநோக்கு பார்வை. கவர்ச்சியான ஒரு பொருளை பார்க்கும்போது அது ஒரு விலங்கு என்பதை உணரும் திறன். தற்காலிக இன்பத்திற்கு இல்லை என்று சொல்லி முழுமையான கட்டுப்பாட்டிற்கு ஆம் என்று சொல்லும் சுயமரியாதை அது. பணக்காரர்களுக்கு கேட்ஜெட்டுகள் தேவையில்லை. பிடிக்காத வேலையை விட்டு தூக்கி எறியும் சுதந்திரம்தான் அவர்களுக்கு தேவை. காலையில் எழும்போதே இந்த நாள் என்னுடையது என்று சொல்லும் அதிகாரம் அவர்களுக்கு தேவை. அவர்கள் பொருட்களை வாங்குவதில்லை, தங்கள் வாழ்க்கையை மீட்டெடுக்கிறார்கள்.
எனவே கடைசியாக நீங்கள் வாங்கிய 5 பொருட்களை பாருங்கள். இந்த மாதம் உங்கள் பணம் எங்கே சென்றது என்று பாருங்கள். ஒரு கவனச்சிதறலை வாங்கினீர்களா? அல்லது மற்றவர்களின் அங்கீகாரத்தை வாங்கினீர்களா? அல்லது உங்கள் சுதந்திரத்தின் ஒரு பகுதியை வாங்கினீர்களா? ஒவ்வொரு முறையும் கார்டை தேய்க்கும் போது உங்கள் எதிர்காலத்திற்காக வாக்களிக்கிறீர்கள். நீங்கள் இன்று பணக்காரனாக தெரியலாம் அல்லது நாளை சுதந்திரமாக இருக்கலாம். இரண்டும் ஒரே நேரத்தில் நடக்காது. நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீர்கள்?